Hi friends, welcome to DD's Home. என்னடா எப்பயுமே மீனோட கறியோடு வருவேன், இன்றைக்கி ரெண்டு டப்பாவை தூக்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த டப்பாக்குள்ளே தான் சர்ப்ரைஸே இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து அயிர மீன் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து வாங்கலை, தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி அவங்க வந்து கொரியர் பண்ணி விட்டுருக்காங்க மதுரையிலேருந்து. என் சிஸ்டருக்கு தெரிஞ்சவங்க. அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாளாக அயிர மீன் சாப்பிட்ணும், இந்த யூடியூப் ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு அயிர மீன் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. அதனால் அவ வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சுருந்தா, இன்றைக்கி தான் வந்து கிடச்சிது. இந்த மீன் வந்துட்டு குட்டியாக இருக்கிறதுனால க்ளீன் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பாலில் போட்டு ஊற வச்சிட்டோன்னா இந்த மீன் வந்துட்டு அந்த பாலில் குடிச்சிட்டு வயிற்றில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து கக்கிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பாலில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 4-5 தடவை மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து அயிர மீன் குழம்பு தான். உங்களில் யாருக்கெல்லாம் அயிர மீன் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.